Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பாருங்கள், இந்த சைனாக்காரங்க இந்த முதலையை போட்டு என்னென்ன பண்ணுறானுன்னு பாருங்கள். முதல்ல தோலை மட்டும் உரிச்சிருக்கிறாங்க, மற்றபடி எல்லாமே இருக்குது. வாயில் ஒரு கட்டி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. போட்டு எல்லாம் வெங்காயம், லெமனு, ஜிஞ்சிரு, உப்பு, புளி, நம்ம வெங்காய இலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கரைச்சி மசாலாவை தடவி அது முதல்ல மேலே. வாயில் பாருங்கள் எவ்வளோ பெரிய வெங்காயம் போடு, பின்னாடி புரட்டி குடல் கிடல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி பளிச்சுன்னு இருக்காப்புல. உள்ளார போட்டு எல்லாத்தையும் இந்த வெங்காய இலை எல்லாத்தையும் போட்டு தடவி அது உடம்புல போட்டு தடவி கிடவி ஆ போட்டு நல்லா தட்டுங்க. நம்ம தலைவர் வந்து நெருப்பு மூட்டிக்கிட்டு இருக்காரு. தூக்கி அது போட்டு கிரில்ல தூக்கி ஏற்றி கட்டுக்கம்பியை போட்டு கட்டுங்க நல்லா. ஆ.